Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம், சீமானின் ஆட்சி முறைதான் சரியாக இருக்கும், கடும் கோபத்தில் பொதுமக்கள். இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்துல திமுக எதிர்கட்சியா இருக்கும் பொழுது சிறிய ஒரு பிரச்சனையை கூட பெரிய ஒரு பூதாகரமாக்கி அதன் மூலமாக அரசியல் லாபத்தை அவர்கள் எடுத்துக்கொள்வாங்க. அதற்கு மிக சிறந்த உதாரணமாக அந்த 2017 முதல் 2021 வரை எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இருந்த காலகட்டத்துல தமிழ்நாட்டுல நடந்த அனைத்து போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் அப்படின்ட்டு எல்லாத்தையுமே தங்கள் பேர்ல பட்டா போட்டு அதன் மூலமாக அரசியல் கெயின் அடைஞ்சது அப்படின்னா அது திமுக தான். அந்த அளவுக்கு ரொம்ப தெளிவா எதிர்கட்சினா அரசியல் பண்ணாம அவியலா பண்ணுவாங்கிற ரேஞ்சில ஒரு பொன்மொழியையும் உதிர்த்திருந்தாரு அப்போதைய எதிர்கட்சி தலைவராக இருந்த இந்நாள் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள். சோ அப்படிப்பட்ட ஒரு எதிர்கட்சி கடந்த 3.5 ஆண்டுகள்ல தமிழ்நாட்டுல இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு திமுக ஆட்சியில் எத்தனையோ காவல்துறை மரணங்கள் நடந்துருந்துச்சு, அதே மாதிரி எத்தனையோ அரசு கவனமின்மையால உயிர்கள் பறி போயிருந்துச்சு அப்படின்ட்டு எதிர்கட்சிகள் அரசியல் பண்றதுக்கான பல்வேறு விவகாரங்கள் இருந்துச்சு. ஆனா இங்க இருந்த எதிர்கட்சிகள் அனைத்துமே தூங்கி கொண்டுதான் இருந்துச்சுன்னு சொல்லணும். அந்த அளவுக்கு திமுகவுக்கு ஒரு சரியான சேலஞ்சிங்கான ஒரு எதிர்கட்சியா எந்த ஒரு கட்சியுமே இல்ல. பாஜக அவர்களுடைய ஒன்றிய பணபலத்தின் மூலமாக இங்க ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும்ட்டு ஒரு சில அதிர்வுகளை ஏற்படுத்தினாலும் அது அவர்கள் மதம் சார்ந்த ஒரு பிரிவினையை ஏற்படுத்த மாதிரியான ஒரு தோற்றத்தை தான் காட்டிச்சு. அதன் காரணமாக அவர்களாலும் ஒரு சரியான எதிர்கட்சியாக புலப்பட முடியல. நாம் தமிழர் கட்சி மாதிரியான சிறிய கட்சிகள் எந்த ஒரு பின்புலமும் இல்லாம ஒரு சில அதிர்வலைகளை ஏற்படுத்தலாம் நினைத்தாலும் அது ஊடகங்கள்ல பெரிய அளவு பேசு பொருளாகல, ஊடக வெளிச்சமும் நாம் தமிழர் கட்சிக்கு கொடுக்கப்படல. சோ பிரதான எதிர்கட்சியான அதிமுக இந்த விவகாரங்கள் அனைத்துலயுமே தூங்கி கொண்டுதான் இருந்துச்சு. ஆனா இந்த முறை அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவிக்கு எதிராக நடந்த பாலியல் துன்புறுத்தல் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக வெடிச்சிருக்கு. அதை எதிர்கட்சிகள் அனைவருமே மிகப்பெரிய அளவு திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்கும் ஒரு விடயமாக மாத்திட்டாங்க. என்னதான் இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் அது குறித்து பெரிய அளவு விவாதங்கள் அது இது நடத்தலாம்னாலும் முடிஞ்ச அளவு எதிர்கட்சிகள் அதை பெரிய ஒரு இஷ்யூவாக மாத்திருக்காங்க. சொல்ல போனா அதிமுக இன்றைய தினம் அண்ணா பல்கலைக்கழகம் முன்னாடி மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்த போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பிற எதிர்கட்சி தலைமைகளும் இதற்கு எதிராக கடினமான கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. அண்ணாமலை போன்றவர்கள் திமுகவின் உறுப்பினர் தான் இந்த குற்றத்துல ஈடுபட்டிருக்கிறாரு அப்படின்ட்டு பல புகைப்பட ஆதாரங்களையும் வெளியிட்டிருக்கிறார். இந்த சூழல்ல இந்த மாதிரியான விவகாரங்களுக்கு, தொடர் குற்றங்களுக்கு சீமான் அவர்களுடைய ஆட்சி முறை தான் ஒரு சிறந்த தீர்வா இருக்கும் அப்படிங்கிறது பல்வேறு தரப்பினருடைய கருத்தா இருக்கு. இப்ப பொதுமக்கள் மத்தியிலுமே அது விவாதிக்கப்படுது. அந்த அளவுக்கு குற்றம் செய்யக்கூடியவர்கள், அது கொலையா இருக்கட்டும், கொள்ளையா இருக்கட்டும், இந்த மாதிரியான கற்பழிப்பு குற்றமா இருக்கட்டும், அனைத்துக்குமே உடனடியாக விசாரணை நடத்தி உடனடியாக தீர்ப்பு வழங்கி அவர்களுக்கான தண்டனையை இமீடியட்டா வழங்குறது மட்டும்தான் தீர்வா இருக்கும் அப்படிங்கிறத சீமான் அவர்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாரு. அப்படிப்பட்ட ஒரு விடயத்தை இங்க இருக்கக்கூடிய அரசுகள் கவனத்திலேயே கொள்வது இல்லை. ஆனா நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரும் பொழுது இந்த மாதிரி குற்ற வழக்குகள்ல உடனடியாக தீர்ப்பு வழங்குவதன் மூலமாக அது இனி நடக்காம பாத்துக்கிறதுக்கான ஒரு பெரிய அதிர்வலை சமூகத்துல உருவாகும் அப்படிங்கிறது தான் உளவியல் ரீதியாக குற்றங்களை அணுகக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய செய்தியா இருக்கு. அது மட்டும் இல்லாம கடுமையான தண்டனைகளும் இந்த மாதிரியான குற்றங்களுக்கு கொடுக்கப்படணும் அப்படிங்கிறதும் நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து சொல்லி வரக்கூடிய விடயமா இருக்கு. அதுல சீமான் அவர்கள் தேர்தல் நேரத்துல பேசிய ஒரு பேச்சு கூட இப்ப மிகப்பெரிய அளவு வைரலாகவும் போயிட்டு இருக்கு. சோ தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்றங்களுக்கு தீர்வாக நாம் தமிழர் கட்சி முன்வைக்கக்கூடிய கொள்கை கோட்பாடுகள் தான் இருக்கு அப்படிங்கிறத இந்த நேரம் தமிழ்நாடு மக்கள் உணர வர்றாங்க. நன்றி, வணக்கம்.